நாடார் மக்கள் புக்கள் முன்னேற்ற சங்கம் நடத்தி கொண்டிருக்கின்ற குணால நாடார் அவர்களின் இருநூத்தி இருபதாவது வீர வழிபாடு விழாவுக்கு வரையிலிருந்து இந்த விழாவை சிறப்பித்து இங்கு குணால் நாடார் பற்றியும் நீங்கள் எல்லாம் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற மணிமண்டபமும் சிலையும் அரசு விழாவும் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்பாடு செய்து தரப்படும் என்று உரை அமர்ந்திருக்கின்ற எங்கள் மாநில தலைவர் நயனார் நாகேந்திரன் அவர்களே அதே உத்தரவாதத்தை அளித்து நாடார் மக்களின் உழைப்பையையும் அறிவு ஆற்றல் திறமையையும் சிறப்பாக எடுத்துரைத்து நமது மாநில தலைவர் நயனார் அவர்கள் சொன்னது போல திரு அண்ணாமலைஜி அவர்களும் இந்த அங்கீகாரத்தை பெற்றுத் தருவோம் என்ற உத்தரவாதத்தை அளித்திருக்கிறார்கள் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சமத்துவ மக்கள் கட்சியிலிருந்து எங்கள் இயக்கத்தை பாரதிய ஜனதா கட்சியுடன் இணைத்தவுடன் அண்ணாமலை அவர்களும் நயினார் அவர்களும் இன்று மாநிலத்துறை துறை தலைவராக அறிவித்திருக்கின்ற என் அன்பு சகோதரர் என் சுந்தர் அவர்களை இந்த விழாவை சிறப்பாக நடப்பதற்கு உறுதுணையாக இருந்து இதை செயல்படுத்தி கொண்டிருக்கின்ற ஏ பி புருகானந்தம் அவர்களே திரு ஜி கே நாகராஜ் அவர்களே வடகுரிய சட்டமன்ற உறுப்பினர் அன்பு அக்கா சரஸ்வதி அவர்களே முண்டா சட்டமன்ற உறுப்பினர் விடிய சேகர் அவர்களே என்னுடன் இங்கு வருகை தந்திருக்கின்ற நாட்டாமை குடும்பத்தை சார்ந்த அனைத்து சகோதர சகோதரிகள அவர்களுக்கு இன்னும் பதவி வழங்கப்படாததனால் நாட்டாமை குடும்பத்தார் என்று அழைக்கும் போது அந்த குடும்பத்தாருக்கு அங்கீகாரம் தர இருப்பவர்கள் இங்கு அமர்ந்திருக்கிறார்கள் ஆகவே நாட்டாமை குடும்பத்தார் வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இங்கு பெருவாரியாக வருகை தந்து குருண நாடாரவர்களுக்கு மணிவண்டமும் கட்டியே தீர வேண்டும் என்ன தேரும் நாம் ஒன்றிணைத்து ஒழுங்காக ஒற்றுமையாக வந்தால்தான் இந்த கனவு நனவாகும் நம் எண்ணங்கள் நிறைவாகும் என்ற அடிப்படையில் வருகை தந்திருக்கின்ற எனது சொந்தங்களே சகோதர சகோதரிகளே பெரியவர்களே தாய்மார்களே அன்பர்களே நண்பர்களே பத்திரிகை சகோதரர்களே தொலைக்காட்சி நண்பர்களே ஊடக நண்பர்களே பாதுகாக்கின்ற காவல்துறை நண்பர்களே செல்போன் பெரியர்களே உங்கள் அனைவருக்கும் என் மதிய நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் அன்பு அண்ணன் விஸ்வநாதன் நாடார் அவர்கள் அவர்கள் கடுமையான உழைப்பை பற்றி சொல்லிவிட்டு ஒரு சில வார்த்தைகள் அதிகமாக பேச அனைவரும் பேசியிருக்கிறார்கள் உங்களுக்கும் தெரியும் எதை பேச வேண்டும் எதை நாம் சாதிக்க வேண்டும் என்பதையெல்லாம் எடுத்துரைத்து விட்டார்கள் விஸ்வநாதன் அவர்கள் கடந்த நான்கு ஆண்டு காலமாக நம் சமுதாயம் நம் சமூகம் முன்னிறுத்தப்பட வேண்டும் நம்முடைய உழைப்புகள் எல்லாம் வீணாக போகக்கூடாது என்ற அடிப்படையிலே சிறப்பாக குணாலன் நாடார் அவர்களுக்கு நாம் ஒரு மணிமண்டபம் கட்ட வேண்டும் அரசு அங்கீகாரம் பெற வேண்டும் அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நாலு ஆண்டுகளாக தொடர்ந்து அவர்கள் உழைத்து வருகிறார்கள் அந்த உழைப்பிற்கு அச்சாரமாக உத்தரவாதமாக என்று நாங்கள் அனைவரும் இங்கு வந்து அமர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால் அது இறைவன் இட்ட கட்டளை என்றுதான் சொல்ல வேண்டும் இறைவன் நினைத்திருக்கிறார் இந்த காரியம் நிச்சயமாக நிறைவேறும் என்று ஆகவேதான் அனைவரும் வந்திருக்கின்றோம் அவர்களை பற்றி சரித்திர சிலை திறக்கும் போதும் சரி ஒரு பெரிய விழாவுக்கு செல்லும் போதும் சரி இன்று தீரன் சின்னமலை அவர்களுடன் சேர்ந்திருந்த போராளிகளை பற்றி அவரின் நினைவு நாளை போற்றி அவர்களை வணங்கி சுதந்திர காற்றை சுவாசிக்கிறது உழைத்து ரத்தம் அவர்களை பற்றி நாம் பேச இருக்கின்ற வேலையில தீர்த்தகிரி தீரன் சின்னமலை அவர்களிடம் சிறந்த போர் வீரராக போர் படை தளபதி என்றே சொல்ல வேண்டும் ஏனென்றால் அவர் படைகளை எல்லாம் உருவாக்கி வீரர்களை உருவாக்கி அண்ணன் அண்ணாமலை ஜி அவர்கள் சொன்னது போல ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்று ஆயிரத்தி எண்ணூத்தி ரெண்டு என்ற போர்களில் எல்லாம் வெற்றி கண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு தூக்கிடப்பட்டார்கள் ஆனால் இந்த செய்தி அனைவருக்கும் சென்றடையவில்லை என்பதைதான் விஸ்வநாதவர்கள் உணர்ந்து இதை நாம் எடுத்துச் செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் என்பதை உணர்த்துவதற்காக தொடர்ந்து இந்த விழாக்களை நடத்தி வருகிறார்கள் இங்கு நான் ஒன்றை மட்டும் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் நான் அண்மையிலே வம்சாபுரம் நெல்லை மாவட்டத்தில் சென்றிருக்கும் போது வம்சாபுரத்துக்கு சென்றிருக்கும் போது பெருந்தரவர் அவர்களின் சிலையை திறந்து வைத்து பேசினேன் அங்கு பேசும்போது பல நாட்களாக பேசும்போது கூட நம் இனம் நம் நாடார் சமுதாயம் ஒன்றாக இல்லை என்பதை எடுத்துரைத்திருந்தேன் நாம் அனைவரும் சமுதாய ரீதியாக ஒன்றாகத்தான் இருக்கின்றோம் ஆனால் பெருந்தலைவரை பற்றி இழிவாக ஒருவர் பேசிய பிறகு நாம் பல்வேறு கட்சிகள் இருந்தாலும் ஒருமித்த குரல் கொடுப்பதற்கு ஏன் முடியவில்லை காரணம் நாடார் சமுதாயம் ஒற்றுமையாக இல்லை என்பதை தான் சுட்டிக்காட்டுகிறேன் ஆகியவைதான் இது போன்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் நான் ஒரு சமத்துவ தலைவனாக இருந்தால் கூட நான் ஒரு நாடார் என்பதை அதை யாராலும் மாற்ற முடியாது மறுக்க முடியாது அதுதான் உண்மை என் தாய் தந்தையால் உருவாக்கப்பட்ட சரத்குமார் ஒரு நாடார் தான் அது இல்லை என்று நான் சொல்லவில்லை ஆனால் அனைவரையும் அரவணைத்து செல்கின்ற ஒரு சமுதாயம் இருக்கிறது என்று சொன்னால் அது நாடார் சமுதாயம் எப்படி சொல்றேன்னா எங்க தமிழ்நாட்டில் பாம்பேக்கு போய் பாருங்க கல்கட்டா போய் பாருங்க பொருள் எங்க ஆக நாம் ஒரு வீட்டில் பொருள் கூட நாம் தான் ஜாதிகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு சமூகம் ஒரு சமுதாயம் என்று சொன்னால் அது நாடார் சமுதாயம் என்று சொல்வதில் நான் பெருமை கொள்கிறேன் ஆகவேதான் இன்று அண்ணாமலைஜி அவர்களும் சரி நயினார் அவர்களும் சரி இங்கு எதற்காக குலான நாடார் அவர்கள் போற்றப்பட வேண்டும் அவர் புகழை எப்படி நான் பரப்ப வேண்டும் என்பதை எல்லாம் தீர்க்கமாக சொல்லியிருக்கிறார்கள் இங்கு விஸ்வநாதன் அவர்களுக்கு உண்மையை சொல்லிக் கொள்கின்றேன் இதை புத்தக வடிகளை நீங்கள் ஏற்கனவே கொடுத்திருப்பீர்கள் இதை பலருக்கும் நீங்கள் கொடுக்க வேண்டும் விநியோகம் செய்ய வேண்டும் ஒவ்வொரு வீரர்களை பற்றியும் சுதந்திரத்துக்காக சிந்தியவர்களை நாம் மறந்து கொண்டிருக்கின்றோம் மறக்காமல் இருப்பதற்கு இது போன்ற நிகழ்ச்சிகள் அவசியம் இன்று உள்ள இளைய சமுதாயத்திடம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் யார் என்று கேட்டால் யார் அவர் என்று கேட்பார்கள் ஏனென்றால் சமூகம் காந்திஜி அவர்களை தெரியுமா என்று சொன்னால் அந்த இருக்குமே ரூபா அவர்கள் இந்த நாட்டிற்காக சுதந்திரத்திற்காக போராடியதை யாரும் நினைவு கொள்ளவில்லை காரணம் அவர்களை பற்றி பேசுவதற்கு பொருளாதார ரீதியிலே உயர வேண்டும் எண்ணத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிற இளைய சமுதாயம் நமக்கு சுதந்திர காற்றை சுவாசிக்க செய்த தலைவர்களை நாம் மறந்து விடுகிறோம் ஆகியால் இது போன்ற நிகழ்ச்சிகள் நடக்க வேண்டும் அதை இங்கு சிறப்பாக நடத்திய விஸ்வநாத நாடார் அவர்களுக்கு நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த விழாவில் கலந்து கொண்டு இதை சிறப்பிக்க வேண்டும் நாம் ஒற்றுமையை காட்ட வேண்டும் என்று வருகை இந்த சகோதர சகோதரிக்கும் என் சொந்தங்களாக நாடார் சமுதாயத்தில் உள்ள அனைவருக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் நாடாள் போல நாம் உள்ளத்தில் தூய்மை நேர்மை நியாயம் தர்மம் இதற்கெல்லாம் கட்டுப்பட்டு வாழ்கின்ற ஒரு சமுதாயமாக நாட்டின் வளர்ச்சிக்காக நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்காக நாட்டின் கல்வி வளர்ச்சிக்காக நாம் அனைவரும் என்றும் ஒன்றாக இருந்து செயல்பட்டால் அங்கீகாரம் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை என்பதை உறுதிபட சொல்கின்றேன் ஆகவேதான் பெருந்தலைவரை பற்றி இழிவாக பேசியதற்கு நாம் வெகுண்டு எழ வேண்டும் என்று இந்த மேடையிலே எனக்கு அதற்கு பர்மிஷன் கொடுக்குமாறு மாநில தலைவர்கள் கேட்டுக்கொள்கின்றேன் ஏனென்றால் பெருந்தலைவரை பற்றி பேசுவதற்கு அவர் நூத்தி ஐம்பது ரூபாய் இழிவாக பேசும் வெடித்தெழ வேண்டும் என்று சொல்லவில்லை உங்களை நான் தூண்ட வரவில்லை ஆனால் உணர்வோடு போராடுங்கள் சொன்னது தவறு என்பதை நீங்கள் அந்த கட்சியை சேர்ந்தவராக இருந்தாலும் பெருந்தலைவரை பற்றியோ நமது நாடார் சமுதாயத்தினை பற்றியோ தேவையற்ற அவதூறுகளை பரப்பினால் இனி போராட்டம் வெடிக்கும் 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 என்பதை நான் உறுதிப்பட சொல்ல என்னடா சமத்துவ உள்ளத்தின் அடித்தரத்திலிருந்து தாயின் கருவில் கருவுற்றிருக்கும் போது நான் நாடார் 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 என்பதுதான் உண்மை ஆகவே இக்காலகட்டத்தில் நாம் பார்க்கும் போது அனைத்து ஜாதிக்கும் ஒரு கட்சி இருக்கிறது ஆனால் அந்த நாடார் சமுதாயம் மட்டும் கட்சியில் ஈடுபாடு இல்லாமல் இருப்பது காரணம் நாம் வியாபாரிகள் நம் உழைப்பாளிகள் உழைத்து சம்பாதிச்சிடலாம் யார் வந்தா என்ன நாம பொருளாதார உயர உயர வேண்டும் வேண்டும் கல்வியில் எண்ணத்தில் அழைப்பு விட்டோம் ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள் வருங்காலத்தில் பொருளாதாரம் இவம் அனைத்தும் ஒன்றாக இருந்தால்தான் நம் சமூகம் நம் சமுதாயம் சிறப்பாக இருக்கும் என்று கூறி இது ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்துக்கொண்டு குலால நாடாளுவர்களுக்கு நிச்சயமாக இவர்கள் கோரிக்கையான ஒன்று அரசு விழா எடுக்க வேண்டும் அரசு விழா எடுக்க வேண்டும் துண்டு தான் அரசு நிச்சயமாக எடுக்கப்படும் ஒரு மணிமண்டபம் கட்டப்படும் அதே போல சிறந்த ஒரு சிலை அமைக்கப்படும் என்பதை நயினார் அவர்களும் சரி அண்ணாமலை அவர்களும் சரி எடுத்துரை போது நடக்கும் அந்த சிலைக்காக ஐந்து லட்சம் ரூபாய் சரத்குமார் நாடார் தருகிறேன் இந்த பணிபட்டம் கட்டும் போது அது அரசு விழா எடுப்பதற்கு அரசு செய்தால் கூட நம் பங்காக இருக்க வேண்டும்னு ஒவ்வொரு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுங்க நான் அஞ்சு லட்சம் ரூபாய் தரேன் ஆக மொத்தம் பத்து லட்சம் ரூபாய் நான் தர தயார் ஏனென்று சொன்னால் யாராவது ஒருவர் ஏன்னா சரத்குமார் வந்து எங்கேயோ பாக்கெட்ல இருந்து கொடுக்கல நீங்க கொடுத்து வச்ச படம் நான் வச்சிருக்கேன் நீங்கள் என் திரைப்படங்களை பார்த்து சைக்கிள போய் பேப்பர் போட்ட சரத்குமாரை இன்று ஒரு நட்சத்திரமாக நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள் நீங்க வந்து என் படத்தை பார்த்து தயாரிப்பாளர் என்ன வச்சு படம் காசு சம்பாதிச்சிருக்கேன் உங்களை உங்களின் அன்பு ஆதரவு இருக்கும் போது நிச்சயமாக நினைத்ததை செய்வேன் நினைத்ததை முடிப்பேன் என்று சொல்லி அப்படி அரசு விழா மீண்டும் அடுத்த வருடம் எடுக்காவிட்டால் சாகும் வரை உண்ணாவிரம் இருப்போம் என்பதை உங்களிடம் அறிவித்து அதற்காக நிச்சயமாக அது நடக்காது ஏனென்றால் ஆட்சி படத்தில் நாம் அமர்ந்து விடுவோம் அப்பொழுது விழா நிச்சயமாக நடக்கும் என்று கூறி ஒன்றுபடுவோம் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்று சொல்லி ஜாதி மத மொழி மொழிபெயர்தமற்ற புதிய சமுதாயத்தை உருவாக பாடுபட கேட்டுக்கொண்டு வருக தெரிந்து எங்கள் அனைவரையும் வரவேற்று சிறப்பித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்